புதையல் எடுத்தாங்க, புதையல் எடுத்தாங்க, புதையல், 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 கொடு கல்யாணம்.
இன்றைக்கி வந்து அவருடைய அவதாரம் வந்து கோரக்க அவதாரம் இருக்குது. கர்ம வினைகள்லாம் என்னையோட போயிடுச்சு என்னையோட.
இதுதான் வேடச்சந்தூர் பக்கத்துல இருக்கிற கருமலை. இங்க இருக்கிற இந்த ஆசிரமம் தான் கருமலை சமஸ்தானம், பத்மகிரி பாபாவோட இருப்பிடம். மலையடி வாரத்துல ரம்யமான சூழல்ல அமைஞ்சிருக்கு இந்த ஆசிரமம். சில பக்தர்கள் பாபாவை பார்க்க காத்திருந்தாங்க. இவர்தான் பத்மகிரி பாபா. தன்னை கோரக்கரோட அவதாரம்னு இவர் அறிவிச்சிருக்காரு. வரவங்களோட பிரச்சனைகளை கண்டுபிடிக்கிறது கூட ஒரு சித்து தான். அதே மாதிரி பீடி சாம்பலை கூட விபூதியா மாத்த முடியும்னு சொல்ல தொடங்கினாரு பத்மகிரி பாபா. ஒரு பீடியை எடுத்து ஸ்டைலா பத்த வச்சாரு. புகைய நிதானமா இழுத்து ஊத ஆரம்பிச்சாரு. சாதாரணமா பீடி சிகரெட் வாடையே எனக்கு பிடிக்காது. ஆனா பத்மகிரி பாபா பீடி பிடிக்கும் போது அந்த ஸ்மெல்லே வரல. அந்த பீடியோட சம்பள என் கையில தட்டினாரு. என்ன இது என்ன ஸ்மெல்லுன்னு பார்க்க சொன்னாரு. கம கமன்னு திருநீர் வாசனை வந்தது. என்னால இதை நம்பவே முடியல. நான் ஆச்சரியத்தோட அதை என் நெத்தியில பூசிக்கிட்டேன். இவர் திண்டுக்கலுக்கு பக்கத்துல இருக்கிற பாலகிருஷ்ணாபுரம் கிராமத்துல தான் பிறந்திருக்காரு. அப்போ இவரோட பேரு விக்ரமாதித்தன். கல்லூரி படிக்கிற காலத்துல தன் பெற்றோர்களோட திருமலைக்கு போயிருக்காரு. அங்க இருந்த பட்டாச்சாரியார் தான் இவர் கோரக்கரோட அவதாரம்னு கண்டுபிடிச்சிருக்காரு.
ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அப்போ திருமலைக்கு எங்கள் தாயார் தகப்பனாரோட போயிருக்க சந்தர்ப்பத்தில் அங்கே இருந்த ஒரு பிராமணால் என்னை சந்தித்து, அவர் பேர் பண்டாச்சாரியா சௌமியா குருதவ மகராஜ். அவர் தான் வந்து முதன் முதல்ல நான் யாருன்னு உணர்ந்து கொண்ட ஒரு அவர். வேணால் அவர் மகானாக இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் என்னை உணரக்கூடிய தன்மை அவருக்கு இருந்தது. அவர் தான் வந்து என்னை உற்பத்தி பண்ணவர்.
கொல்லிமலையில மாணிக்க சித்தர் தான் இவருக்கு பத்மகிரி பாபான்னு பேரு வச்சிருக்காரு. அதே மாதிரி பழனிக்கு பக்கத்துல வாழ்ந்த கனகம்பட்டி மூட்டை சாமியார் இவரை கோரக்கிழங்குன்னு கூப்பிட்டு அதை உறுதிப்படுத்தினதா இவர் சொல்றாரு.
என்னை முதல் முறையாக பத்மகிரி பாபா அப்படின்னு சொன்னவங்க கொல்லிமலையில் இருந்த தொப்பித்துறை மாணிக்கம் அவங்க தான். இதுக்கு முன்னாடி பல வருடங்களுக்கு முன்னாடியே என்னை கோரக்கிழங்குன்னு கூப்பிட்டவங்க கணக்கம்பட்டியில் இருந்த அவங்க தான். பாம்பாட்டி சித்தரோட மறு அவதாரமாக இருந்தவங்க. இப்போ சமாதிக்கு போயிட்டாங்க. மூட்டை சாமின்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க தான் என்னை கோரங்கிழங்கு பையன் அப்படி சொன்னவங்க.
இன்னைக்கு பௌர்ணமி. இன்னைக்கு பத்மகிரி பாபா உடல் முழுவதும் விபூதி பூசி கோரக்கரா மாறுவதை பார்க்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ பத்மகிரி பாபா கோரக்கரா மாற தயாராயிட்டு இருந்தாரு. அவருக்கு முன்னால ஒரு தட்டு நிறைய விபூதி இருந்தது. அவரோட உதவியாளர்கள் திருநீரை அள்ளி பாபாவோட உடம்புல பூசினாங்க. அவர் உடலை இருந்து சிந்தும் விபூதி அவர் உட்கார்ந்திருந்த பாய் மேல சிந்துச்சு. அதுல இவரு கையால ஏதோ கிறுக்கி புரியாத பாஷையில ஏதோ சொன்னாரு. அவரோட உடம்புல கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ சில மாற்றங்கள் ஏற்பட தொடங்குச்சு. கூடியிருந்த பக்தர்கள் பத்மகிரி பாபாவின் கோரக்கர் அவதாரத்தை பார்க்க தயாரா இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல பத்மகிரி பாபா முழுசா கோரக்கரா மாறிட்டதா அங்க இருந்த பக்தர்கள் சொல்ல தொடங்கினாங்க. வரிசையா எல்லாரும் அவரோட கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க தொடங்கினாங்க. திடீர்னு தான் கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்தவரை பிடிச்சு முரட்டுத்தனமா அடிக்க தொடங்கினாரு பத்மகிரி பாபா.
இந்த சொத்துக்கு வழியா கணம் கொட்டவன் கொட்டவன் புதையல் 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 பொண்ணு கல்யாணம் பொண்ணு கல்யாணம் பொண்ணைய கல்யாணம் பண்ண மாட்டான். புதையல் வேணுமா? புதையல் திரும்ப திரும்ப புதையல் கேட்டுறாண்டா.
திங்க சோறு இல்ல, புதையல் கேக்குதாடா புதையல்னு கேட்டுக்கிட்டே கண்ணா பின்னான்னு அடி பின்னிட்டாரு. சாமியாருங்க எல்லாம் இப்படி அடி வெளுத்துனாங்கன்னா நிறைய பேர் இவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வரவே யோசிப்பாங்க. அவர் அடிச்சு விரட்டுற அதே கோபத்தோட கையில ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு புறப்பட்டாரு. குச்சியால அடுத்து யார் அடிப்பாரோன்னு தோணுச்சு. வேகமா ஆசிரமத்தை விட்டு வெளியே நடந்து போனாரு.
திடீர்னு அங்க இருந்த ஒரு வேப்பஞ்செடியில இருந்து கொஞ்சம் வேப்பலைய பறிச்சு எடுத்துட்டாரு. திரும்பவும் நடக்க தொடங்கினாரு. கொஞ்ச தூரம் போனதும் அந்த வேப்பலைய ஏதோ சில மந்திரங்களை சொல்லிட்டு கீழே போட்டு வணங்கிட்டு திரும்ப ஆசிரமத்தை நோக்கி வந்தாரு. அவர் உள்ள போன பிறகு கொஞ்ச நேரம் யாருமே உள்ள போகாம காத்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஆனதும் எல்லாரும் உள்ள போய் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அப்போ அடி வாங்கினவரும் உள்ள போய் திரும்பவும் பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாரு. பாபாவை பார்க்க ஒன்றரை வருஷமா இங்க வந்துட்டு போயிட்டு இருக்காராம். இது வரைக்கும் தன்னை பாபா அடிச்சதே இல்லைன்னு மனசுக்குள்ள வருத்தப்பட்டுட்டு இருந்திருக்காரு. இன்னைக்குதான் அடி வாங்குற பாக்கியம் கிடைச்சதா சந்தோஷப்பட்டாரு.
ஒன்றரை வருஷம் வந்துட்டு இருக்கிறீங்க.
ம்.
வர்றப்பெல்லாம் மனசில் நினைப்பீங்க, அவர் அடிச்சாருன்னா பரவாயில்லைன்னு சொல்லிட்டு.
ம்.
அடிக்க மாட்டார், உன்னை ஏன்டா நான் அடிக்கிறேன் பாரு, பாசமாக பேசுவார்.
ம். ம்.
இன்றைக்கி வந்து அவருடைய அவதாரம் வந்து கோரக்க அவதாரமாக இருக்குது. எப்போவுமே எடு திடீர் திடீர்னு இந்த மாதிரி அவதாரத்துக்கு போயிடுவார். இந்த மாதிரி சூழ்நிலை அடிப்பாரான்னு நினச்சிக்கிட்டு உக்காந்துருந்தேன்.
ம்.
கரெக்டாக என்னை கூப்பிட்டு அடிச்சிட்டாரு. இந்த அடி வாங்கினது வந்து எனக்கு வந்து ஒரு ரிலீஸ்.
ம்.
என்னுடைய இது என்னென்னா, என்னுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, பூர்வ ஜென்ம அப்பா அம்மா கர்ம வினைகள்லாம் என்ன போயிடுச்சு என்னையோட.
ம். கர்ம வினைகள்.
இந்த ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் போ என்னையோட போகுதுன்னு வச்சுங்களேன்.
யோக நிலையில உயர்ந்தவங்க கிட்ட இப்படி அடி வாங்குறது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை சமீப காலமா சித்தர்கள் வழிபாட்டுல இருக்கிறவங்க மத்தியில பரவிக்கிட்டு இருக்கு. இங்க வரவங்க எல்லாருமே இவரை கோரக்கரின் மறு அவதாரமா தான் பாக்குறாங்க. அவரும் தன்னை நாடி வரவங்க கிட்ட தன்னோட சித்துனால உதவுறது தன் கடமைன்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு வித்தியாசமான அனுபவத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.